ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா திருஷ்டி கழிய தேங்காய் பரிகாரம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நாம் வீட்டிற்கும் சரி வீட்டில் இருக்கிறவங்களும் சரி கண் திருஷ்டி என்பது இருக்கக்கூடாது. கண் திருஷ்டி தான் வாழ்க்கையில் தீர்க்க முடியாத பிரச்சனைகளை கொண்டு வந்து சேர்க்கும்னே சொல்லலாம். ஆக வந்து கண் திருஷ்டியை வந்து அவ்வளவு சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. உடல் ஆரோக்கியம் பெறணும்னு சொல்லியும், நோய் நொடி பிரச்சனைகள் தீரணும்னு சொல்லியும், வீட்டில் செல்வ கடாட்சம் உயர வேணும்னு சொல்லியும், வீட்டில் சுபீட்சம் உண்டாகணும்னு சொன்னாலும் வாரத்தில் ஒரு நாள் வீட்டிற்கும் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் திருஷ்டி வந்து சுற்றி போடணும். அப்படி வந்து முடியாது என்றவங்க மாதத்தில் ஒரு நாளாவது திருஷ்டி கழிக்கும் பழக்கத்தை வந்து வச்சுக்கொள்ளுங்கள். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை திதி அன்று திருஷ்டி சுற்றி போடலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு விடுமுறை இருக்கும் அல்லவா, அந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு கூட வந்து நீங்கள் திருஷ்டி சுற்றி போடலாம். அந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். அதாவது இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவை ஒரு தேங்காய். சின்னதாக ஒரு தேங்காய் எடுத்து அந்த தேங்காயில் வந்து கண் பகுதி மட்டும் ஒரு ஓட்டை போட்டு கொள்ளுங்க. 3 கண் பகுதிகள் இருக்கும். அதில் ஒரு கண் பகுதியில் ஓட்டை போட்டுட்டு அதில் இருக்கும் தண்ணீரை வந்து வெளியே எடுத்துட்டு குங்குமத்தை கொஞ்சம் தண்ணீரில் கரைத்து அந்த தேங்காய்க்குள்ளே வந்து ஊற்றணும். மெழுகு போட்டு அந்த தேங்காயை வந்து கண் ஓட்டையாக மூடி விடணும். இந்த தேங்காயை உங்கள் வீட்டை சுற்றி உடைக்கணும். சிதறு தேங்காய் சுற்றுவோம் அல்லவா, அப்படி அதே போல் வந்து நிலைவாசலுக்கு வெளிப்பக்கத்தில் போய் நின்று கொண்டும் உங்கள் நிலைவாசலை 3 முறை இந்த தேங்காயை கொண்டு சுற்றி வாங்க. பிறகு வராகி அம்மனை மனதார நினைச்சு வீட்டுக்குள்ளே வந்து துர்சக்திகள் நுழையக்கூடாது, கண் திருஷ்டி நுழையக்கூடாது, வீட்டிற்குள்ளே வந்து சுபீட்சம் நிலவணும்னு சொல்லி வேண்டிக் கொண்டும், அதாவது நீங்கள் வீட்டிற்கு வெளிப்பக்கத்தில் முடிஞ்சால் முச்சந்தியில் கூட நீங்கள் உடைச்சிட்டு வரலாம். தேங்காய் உள்ளே இருக்கும் சிவப்பு நிற குங்குமம் வெளியில் வந்து சிதறினால் பார்க்கிறவங்களுக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்கும். ஆள் நடமாட்டம் அதிகமாக இல்லாத ஒரு இடம்னு சொன்னால் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக ஒரு இடத்துல கொண்டு போய் கூட நீங்கள் இந்த தேங்காயை உடைச்சி விட்டு வாருங்கள். இவ்வளவு தாங்க பரிகாரம். இந்த பரிகாரத்தை நீங்கள் மாதத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை செய்தாலே போதும். உங்கள் வீட்டில் கண் திருஷ்டி பிரச்சனை வந்து வராது, நோய் நொடி பிரச்சனைகள் இருக்காது, குடும்பம் வந்து சுபீட்சம் பெறும் என்ற தகவலையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.